நாம் தமிழர் உறவுகளுக்கு வணக்கம். இப்போது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் மழை பெஞ்சு வெள்ளம் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பசங்க, நம்மளுடைய கட்சி பசங்க யாராவது வீடே சரிஞ்சிருச்சு, எங்களால் அங்கே குடியே இருக்க முடியாது, கொஞ்ச நாள் வந்து வெளியூரில் தங்கிட்டு வெள்ளம்லாம் வழிஞ்ச பிறகு நம்ம சொந்த ஊருக்கு வரலாம் அப்படின்ற எண்ணத்தில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக என்னுடைய வீட்டுக்கு வரலாம். என்னுடைய வீடு திண்டுக்கல்லில் இருக்குது. திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலேருந்து திருச்சி செல்கிற அந்த திருச்சி சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சி சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் என்னுடைய வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் திண்டுக்கல்லில் வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னாலே நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன். நீங்கள் எத்தனை நாள் வேணால் என்னுடைய வீட்டில் தங்கிக்கலாம், எத்தனை குடும்பம் வேணால் வரலாம், எத்தனை குடும்பம் வந்து எத்தனை நாள் தங்கினாலும் நான் வச்சு பார்த்துக்கிறேன். அது மாதிரி இங்கே வர்றவங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ, நீங்கள் போய் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அதற்கான வேலையை நான் ஏற்பாடு பண்ணி இங்கேருந்து நீங்கள் வருமானம் பார்க்குற மாதிரியான அந்த வேலைகளையும் நான் வந்து ஏற்பாடு பண்ணி தர்றேன். எத்தனை நாள் வேணால் வந்து இருந்துக்கலாம், எதுவும் நீங்கள் சங்கடப்பட வேணாம். அடுத்தவங்க வீட்டில் போய் நம்ம இருக்கிறதா அப்படிலாம் நினைக்க வேணாம். நானும் என்னுடைய மனைவியும் தான் வீட்டில் இருக்கோம். நாங்கள் வந்து தனியாக ஒரு காட்டுக்குள்ளே வீடு கட்டி வாழ்கிறதுனால நீங்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்போமே தவிர வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான குணங்கள் எங்களுக்கு 0.1% கூட 0.5% கூட அந்த மாதிரியான எண்ணங்களில் நாங்கள் இருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக எந்த ஒரு தயக்கமும் வேணாம். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் என்னுடைய தொடர்பு எண் இந்த பதிவில் கீழே என்னுடைய தொடர்பு எண்ணை போடுறேன். அதில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய வீட்டுக்கு வாங்க. எத்தனை குடும்பம் வந்தாலும் நான் வச்சு பார்ப்பேன். வீடே சரிஞ்சிருச்சு, எங்களால் அங்கே இருக்கவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை நம்ம பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அது என்னுடைய காதுகளுக்கும் வருது. ஆனால் யார் அப்படின்ற அந்த தொடர்பு எண் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நிறைய பசங்க அந்த மாதிரி இருக்காங்கன்றதெல்லாம் என்னுடைய காதுக்கு வருது. எத்தனை குடும்பம் வந்தாலும் நான் இங்கே என்னுடைய குடும்பத்தில் வச்சு பார்க்குறேன். நீங்கள் 2 மாதம் கூட இங்கே இருங்க, வெள்ளம்லாம் வடியட்டும். இங்கே உங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள் போய் உங்களுடைய வீட்டை எல்லாம் சரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தார்களை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். அந்த மாதிரி கூட பண்ணலாம். குழந்தை குட்டியோட எல்லாமே இங்கே வந்து இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்க. நானும் என்னுடைய மனைவி தான் இருக்கோம், நல்லா பார்த்துக்கிறோம். தயவு செய்து யாரும் எந்த ஒரு அந்த நெருடல் வேணாம். அடுத்தவங்க வீட்டில் போய் இருக்குமே அப்படின்னு அந்த நெருடல் எல்லாமே நம்ம வீடு தான், நம்ம உறவுகள். என்ன சொல்கிறது, நம்முடைய கட்சியில் இருக்கவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டோம். எல்லாருமே நம்மளுடைய உறவுகள். தயவு செய்து எந்த ஒரு நெருடலும் எந்த ஒரு சங்கட்டமும் இல்லாமல் கூச்சப்படாமல் சங்கட்டப்படாமல் என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் திண்டுக்கல்லில் வந்து இறங்குனா போதும், நான் என்னுடைய வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன். கூட்டிகிட்டு வந்து நீங்கள் விட்டுட்டு வெள்ளம் வழிஞ்ச பிறகு உங்களுடைய வீடு.